நமது PUBLIC VOICE CHANNEL-ன் சொன்னது என்ன ஆச்சு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், தலைவர்கள் தங்கள் உள்ளாட்சிகளில் செய்த பணிகள், சாதனைகள், செய்ய இருக்கும் பணிகள் போன்றவற்றை அலசுவதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். பொதுமக்களின் தேவைகளும் உள்ளாட்சி பிரதிநிதிகளை பற்றிய தங்களின் கருத்துக்களும் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறும். அந்த வகையில் நாம் பார்க்க இருக்கின்ற முதல் ஊராட்சி மன்றம் சொக்கனூர் ஊராட்சி. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் திருப்பூர் ஊராட்சி ஒன்றியத்தில் அமைந்துள்ளது சொக்கனூர் ஊராட்சி. தொழில் நகரமான திருப்பூருக்கு மிக அருகில் அமைந்துள்ள ஒரு வளர்ந்து வரும் பகுதி சொக்கனூர். அமைதியான சுற்றுச்சூழல், காற்றோட்டமான இடங்கள், பசுமையான விவசாய பூமி என்று கிராமிய சூழல் முற்றிலும் மாறாத ஒரு ஊரக பகுதிதான் சொக்கனூர். வேளாண்மை, கைத்தறி போன்ற தொழில் வளங்கள் இருந்தாலும் தற்போது பனியன் தொழில் சார்ந்த துணை தொழில் நிறுவனங்களும் சொக்கனூர் பகுதியில் கால் பதிக்க தொடங்கியுள்ளது. 6 உறுப்பினர்களை கொண்ட சொக்கனூர் ஊராட்சியில் கடந்த தேர்தலின் போது 6 உறுப்பினர்களுமே போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர்கள் என்பது தனிச்சிறப்பு. கட்சி, இன, மத, சாதி பேதமின்றி அனைத்து உறுப்பினர்களும் ஒருங்கிணைந்து பணியாற்றுவதால் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை இந்த ஊராட்சிக்கு கொண்டு வர முடிந்ததென்று கூறுகிறார்கள். சொக்கனூர் ஊராட்சி மன்ற தலைவரான திருமதி சகுந்தலா சென்னியப்பன் அவர்களை பற்றி ஊர் பொதுமக்கள் என்ன கூறுகிறார்கள் என்று பார்ப்போமா?
குறைகள்லாம் இந்த 5 வருஷமாக எதுவும் இல்லைங்க. நல்லா தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. தண்ணி வசதி பண்ணி கொடுத்தாங்க, தெருவிளக்கு பண்ணி கொடுத்தாங்க, டேங்க் தண்ணி பத்தலைன்னு டேங்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க, சமுதாயம் கூடம் கட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் மகளிர் இது கட்டி கொடுத்துருக்காங்க, ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் மாட்டாஸ்திரியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மற்றபடி தண்ணிக்கு இதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லபடியாக பண்ணி கொடுத்து எது போய் இல்லைன்னு கேட்டாலும் டக்குன்னு நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. யார்கிட்டையும் அங்கே போய் இங்கே போனாலும் சொல்கிறது இல்லை, சரி நான் பண்ணித்தரேன், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த 5 வருஷமாக அதை தான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஊராட்சி தலைவர் தனது பணியை முழுநேர கடமையாகவே செய்து வருவதாக கூறுகிறார் இவர்.
ஊராட்சி மன்ற தலைவி சகுந்தலா அதாவது முழு நேர தொண்டை எடுத்து செய்கிறாப்பிள்ளைங்க. இது வந்து ஏன்னா விவசாயம் பார்த்துட்டு இது இந்த சைடு தொழில் கிடையாது. இந்த ஊராட்சி மன்ற தலைவருங்கிற பதவியை முழு நேரம் எடுத்து செய்கிறாப்பிள்ளைங்க, எந்த குறையும் இல்லாமல். இந்த ரைட் ஆஃப் ஆச்சா அடுத்த நாளே ரைட் வரும். முக்கிட்டு ஃபுல்லாக தொட்டி வாழ்த்த வரைக்கும் 40 பல்ப் ரைட் போட்டிருக்காப்புல. எந்த குறையும் இருக்காத அளவுக்கு செஞ்சுருக்காப்புல. இந்த இடம் வந்துங்க இப்போ நின்று பேச முடியாது, பாம்பு வரும், பல்லி வரும். இந்த இடத்த எவ்வளோ சுத்தம் பண்ணி வச்சுருக்காப்புலங்கிறதான் என்னங்க. அதான் மீண்டும் அவரே வரணும்.
நல்ல தொண்டு. இது என்ன, இது பாருங்கள், நடத்த முடியாது அப்படி இப்படின்னா கட்டியாச்சு.
எப்போது அழைத்தாலும் குறைகளை கேட்டு சரி செய்பவர் எங்கள் ஊராட்சி தலைவர் என்று பெருமையுடன் கூறுகிறார் இவர்.
நான் ஷவு கார்த்திகா, சொக்கனூர் பகுதியில் இருக்கேன். எங்கள் பிரசிடென்ட் சகுந்தலா அவங்க வந்து ரொம்ப நம்ம எல்லாருமே அப்ரோச் பண்ணலாம். எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அவங்க. எங்களுக்கு அன்னைக்கு ஒரு நாள் ஒரு இரவு நேரத்தில் ஒரு அவசர உதவி தேவைப்பட்டுச்சு. ஒரு 12 1 மணியே இருக்கும். ஆனாலும் வந்து அவங்க நாங்கள் கூப்பிட்டோன்னே அப்போவே வந்தாங்க. எங்களுக்கு எந்த உதவினாலும் அவங்க செய்ய தயாராக இருக்காங்க. எல்லா விஷயத்துலையுமே எங்களோட கோரிக்கை எல்லா விஷயத்துலையுமே எங்களை ரொம்ப நல்லபடியாக வச்சுக்கிறாங்க. ஒரு தலைவியாக, ஒரு ஊராட்சி மன்ற தலைவியாக ரொம்ப பொறுப்பானவங்களாக இருக்காங்க.
சொக்கனூர் ஊராட்சி தலைவர் திருமதி சகுந்தலா சென்னியப்பன் அவர்களை பற்றி ஊராட்சி மன்ற உறுப்பினர் என்ன கூறுகிறார் என்று கேட்கலாம்.
நாங்கள் இப்போ வார்டு நம்பராக இருந்ததுனால ஏதோ ஒரு குறைகள் இருந்துச்சுன்னா போய் அவங்க கிட்ட சொன்னோம்னா அவங்க பிடிஓ ஆஃபீஸில் போய் சொல்லுவாங்க. அதை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த வார்டில் நான் கவுன்சிலராக இருக்கிறதுக்கு நான் இந்த வார்டில் என்ன குறைகள் இருந்தாலும் போய் சொன்னேன்னா செஞ்சு கொடுத்துருவாங்க உடனே. இது வரைக்கும் இருக்கிற என்ன சொல்கிறோமோ, எங்கள் வீதியில் லைட் இல்லாமல் இருந்தது பண்ணி கொடுத்தாங்க. வீதியில் இருக்கிற குறைகளெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. டெய்லி வந்து குப்பை எடுக்க வர்றாங்க. அது வரலைன்னா ஒரு நாள் வரலினாலும் அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி கண்டிப்பாக போகணும் அப்படின்றாங்க. அதனால் வந்து அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. நாங்கள் நேரடியாக அவங்ககிட்ட போய் பேசி எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க.
மகளிர் முன்னேற்றத்திற்காக ஊராட்சி மன்ற தலைவர் செய்த உதவி என்ன என்பதை பெருமையுடன் கூறுகிறார்கள் இந்த மகளிர் சுய உதவி குழுவினர்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு இடத்துலருந்து நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ எங்களுக்கு வந்து சொக்கனூர்லேயே இந்த பில்டிங் வந்து அவங்க கட்டி கொடுத்துருக்கங்காட்டி எங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நாங்கள் குழுவில் வந்து பார்த்திங்கன்னா 15 பேர் இருக்கிறோம். எங்களோட சேமிப்பு, எங்களோட வரவு செலவு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குங்க. நாங்கள் போய் தலைவர் அம்மாட்ட வந்து இந்த மாதிரி பேசினோம், எங்களுக்கு ஒரு கட்டடம் கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசினங்காட்டி அவங்க அரசாங்கத்தில் பரிந்துரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த மாதிரி கட்டடம் கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க.
சொக்கனூர் பால் பண்ணையில் வசிக்கிறோங்க. என் பேர் காமாட்சி. எங்கள் தலைவர் எல்லாம் நல்லா பண்ணுறாரு. எங்கள் அப்பா கேன்சர் பேஷண்ட்டு, அது கூட வந்து கேட்டார், எப்போ எதுனாலும் வந்து சொல்லுங்க அப்படின்னாரு. எல்லாருமே பண்ணார். வீட்டுக்கு யாரோ கூட வந்து கேட்க வந்தார். எல்லா வசதி பண்ணி தராரு. அவங்க அந்த சகுந்தலா அக்கா அவங்களும் நல்லா பார்க்குறாங்க. ஆதார் கார்டெலாம் மாற்றாமல் இருந்தோம். திருப்பூரில் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். இங்கே வந்து நல்லா இருக்குது. ஆதார் கார்டெலாம் மாற்றி கொடுத்தாங்க. அதுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. உடனே பட்டாக்கெலாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ரோடு மட்டும் போட்டு கொடுக்கணும். ரோடு போட்டு கொடுத்தா ஓகேங்க. அடுத்த வாட்டி அவங்களே வந்தால் சந்தோஷம்.
வணக்கங்க. என்னுடைய பேர் வந்து சிவராமகிருஷ்ணன். நான் திருப்பூர் போயம்பாளையம் பகுதியில் இருந்தேன். இப்போ வந்து ஒரு 5 வருஷமாக 2020 வந்து நம்ம இங்கே வீடு கட்டி சொக்கனூர் ஊராட்சி பகுதிக்கு வந்திருக்கிறேனுங்க. எங்களுடைய தலைவரான சகுந்தலா சென்னியப்பன் அவர்கள் வந்து அப்போ தான் நமக்கு முதல் முதல் அறிமுகமானாங்க. அப்படி அறிமுகமாகும் பொழுது எங்களுக்கு கட்டடம் கட்டும் பொழுது பெரிய உதவிகள்லாம் நிறைய செஞ்சுருக்காங்க. அதாவது தேவையான நேரங்களில் தேவையான உதவிகள் வந்து கரெக்டான நேரத்தில் எங்களுக்கு செஞ்சுருக்காங்க. நான் புது கட்டடம்னு காட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு தண்ணி வசதி அதெல்லாம் பைப் வசதி அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து அவர் நம்மகிட்ட வேண்டுகோளுக்கு இணங்க நமக்கு கேட்டதோனையுமே வந்து தண்ணி வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு. வீட்டுக்குள்ளேயே வந்து பைப் போட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு. நாங்கள் கேட்ட உடனே கேட்ட வசதிகளை செஞ்சு கொடுக்கறதுக்கு உகந்த தலைவராக இருக்கிறாங்க.
என் பேர் சுசீலா. நான் இங்கே வந்து திருப்பூர்லேருந்து இங்கே வந்து 5 வருஷம் ஆகுதுங்க. பால்பண்ணை பஸ் ஸ்டாப்புக்கு வந்து 5 வருஷம் ஆகுதுங்க. இங்கே வந்து சகுந்தலா அக்கா இருக்காங்க. அவங்க வந்து தலைவராக இருக்காங்க எங்கள் இதுக்கு. இப்போ வீடு கட்டி 1 வருஷம் ஆகுதுங்க. அதுக்கான எல்லா இதுவுமே அவங்க தான் டிடிபி அப்ரூவ் வாங்கி கொடுக்குறதுலேருந்து வீடு ரசீது போடுறது, பைப் வாங்கி கொடுக்குறது எல்லாமே பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாங்க. இப்போ இது அடக்கம் பண்ணுறதுக்கு அது எல்லாமே இவங்க தான் எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் வந்த புதுசு, அதனால எங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. இவங்க தான் எல்லாமே முன்னாடி நின்று எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து விதவை சான்று வரவே இல்லைங்க. அதுவும் இவங்க தான் ஏற்பாடு பண்ணி வாங்கி கொடுத்து இப்போ எங்கள் அம்மா வந்து ஒரு மூணு வருஷமாக பணம் வாங்கிட்டு இருக்காங்க. 1000 ரூபாய் பணம் வாங்கிட்டு இப்போ பரவாயில்லைங்க. எங்கள் அம்மா இப்போ 100 நாள் வேலை திட்டத்துக்கும் எங்களை எல்லாம் ஜாயின் பண்ணி விட்டு எங்கள் அம்மா 100 நாள் வேலைக்கு போய் நல்லா பரவாயில்ல, சாப்பாடுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா போயிட்டுருக்குங்க.
வணக்கங்க, என் பேர் வாசுகிங்க. நாங்கள் வந்து சவுண்ட் தேட்டர்கிட்ட குடியிருந்தோங்க. இப்போ இங்கே வந்து கோல்டன் நகர் சொக்கனூரில் வந்து குடியிருக்குங்க. 5 வருஷமாக இங்கே குடியிருக்கிறோங்க. அங்கே வந்து எங்களுக்கு அமைதி இல்லை, சாந்தி தேட்டர்கிட்ட கசகசன்னு இருந்துச்சுங்க. இப்போ இங்கே வந்து நல்லா அமைதியாக இயற்கையாக இருக்கிறோங்க. சவுந்தலா அக்கா கிட்ட போய் நாங்கள் எந்த ஒரு உதவி கேட்டாலும் உடனே செஞ்சு தராங்க. எங்களுக்கு எல்லாமே இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லா வசதியுமே செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. லைட்டு, தண்ணி இதெல்லாம் நாங்கள் போய் கேட்டிருக்கோங்க. இல்லை சொல்லாமல் அவங்க எங்களுக்கு ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால ஒரு பெண்ணுக்கு ஒரு உதவி செய்கிறாங்க. ஏன்னா நாங்கள் போய் எது கேட்டாலும் எந்நேரம்னாலும் வந்து வந்து பார்க்குறாங்க, செய்கிறாங்க, எல்லாமே எங்களுக்கு உதவியாக இருக்கிறாங்க. அதனால் அவங்களா வரணுன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோங்க.
என் பேர் சாந்தாங்க. சொக்கனூர் கிராமத்தில் இருக்கிறேன். 100 நாள் வேலை திட்டத்துக்குள்ள சேர்ந்துருக்குறோம். நாங்கள் 900 பேர் சேர்ந்துருக்குறோம். பஞ்சாயத்துலேருந்து எல்லாத்துக்கும் 50-60 பேர்த்துக்கு பணி செய்கிற மாதிரி எல்லாத்துக்கும் வேலை போட்டு கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் இப்போ கூட நாங்கள் 40 பேர் 50 பேர் வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறோம்.
வணக்கங்க, என் பேர் பிரியா. நாங்கள் பாண்டிய நகர்லேருந்து இங்கே வந்து வீடு கட்டி ஒரு வருஷம் ஆச்சுங்க. நாங்கள் வீடு கட்டினப்போ எங்களுக்கு தண்ணி வசதி, பைப் லைன் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. குழந்தைங்களுக்கு அதே மாதிரி ஆதார் கார்டு கேட்டால் அதே ஆதார் கார்டு முகாம் செஞ்சு கொடுத்தாங்க. கலைஞர் மகளிர் உதவித்தொகை வந்து எங்களுக்கு வராமல் இருந்ததுங்க. அப்புறம் வந்து சகுந்தலா அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்போ அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இப்போ எங்களுக்கு மகளிர் உதவித்தொகை வந்துகிட்ருக்குங்க. எது கேட்டாலும் டக்குன்னு செஞ்சு கொடுப்பாங்க.
வணக்கம், என் பேர் எஸ்சி சகுந்தலா. நான் திருப்பூர் மாவட்டம் சொக்கனூர் ஊராட்சி பஞ்சாயத்து தலைவராக 2020லேருந்து பதவியேற்று ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோங்க. சொக்கனூரில் வந்து 1000 குடும்பம் இருக்கிறாங்க, 4000 பேர் இருக்கிறாங்க, 1950 பேர் வாக்காளராக இருக்கிறாங்க. அதில் வந்து முக்கியமான தொழில் விவசாயம், கைத்தறி, பனியன் கம்பெனி முக்கியமான தொழிலாக இருக்குது. இங்கேருந்து பனியன் கம்பெனி திருப்பூர் அருகே இருக்கிறதுனால இங்கேருந்து திருப்பூருக்கு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு 2020 பதவியேற்றதுக்கப்புறம் 2 வருஷம் கொரோனாவில் போயிடுது. அதுக்கப்புறம் நிதி 2 வருஷம் நிதி இல்லைங்க. அதுக்கப்புறம் நிதி வந்ததுக்கப்புறம் முதல் வேலையாக குடிநீர் தட்டுப்பாடு அதிகமாக இருந்தது எங்கள் பஞ்சாயத்தில். நான் வந்ததுக்கப்புறம் எல்லா பகுதியிலையுமே குடிநீர் பிரச்சனை இல்லாத இப்போ எல்லா பக்கம் போர் போட்டு எல்லாத்துக்கும் மக்களுக்கு தண்ணி பிரச்சனையுமே இல்லாத கொண்டாந்துட்டோம். இன்னும் ஒரு சில பக்கம் பைப் கனெக்ஷன் கொடுக்கணும். இந்த நிதியாண்டில் பைப் கனெக்ஷன் ஃபுல்லாக கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க பஞ்சாயத்து ஃபுல்லாக, அதை நிறைவேற்றிடுவோம். தெருவிளக்கு எல்லா பகுதியுமே இல்லாத பகுதியெல்லாம் பார்த்து ஃபுல்லாக பஞ்சாயத்து ஃபுல்லாக எல்லா பகுதியிலையுமே தெருவிளக்கு போட்டு பூர்த்தி அடைஞ்சிடுது. தெருவிளக்கு ரிப்பேர்னால் உடனடியாக ஆளுகளை கூப்பிட்டு நாங்கள் சரி பண்ணி தந்துட்டுருக்குறோம். மக்கள் ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா அடுத்த ஒரு 2 நாள்லேயே ஆளுகளை வச்சு சரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தெருவிளக்கு இல்லைங்க, அது பிரச்சனையே இல்லை. எங்கள் பஞ்சாயத்தில் ஏற்கனவே இருந்த லைட்டு போக தெருவிளக்கு இல்லாத பகுதியில் மக்கள் கோரிக்கை வச்சுருந்தாங்கன்னா அங்கேயும் கம்பம் போட்டு எல்லா பக்கமுமே தெருவிளக்கு இல்லைங்காத குறைய நிறைவேற்றியிருக்கிறோம். அப்படியே ரிப்பேராக இருந்தாலும் உடனடியாக ஆளுகளை கூப்பிட்டு சரி பண்ணி கொடுத்துட்றோம் மக்களுக்கு. நாங்கள் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி மகளிர் குழு வந்து 3 குழு 4 குழு தான் இருந்தது. நாங்கள் பதவி ஏற்றதுக்கப்புறம் 10, 13, 14 குழுவாட்ட சேர்த்தி எல்லாத்துக்கும் மகளிர் குழு சேர்த்து சொல்லி மகளிருக்கு எப்படி சேமிப்பு போடணும், எப்படி வரவு செலவு பண்ணணும்னு நல்லா சொல்லி கொடுத்து எல்லோரும் கந்து வட்டி எது எதுன்னு வாங்கிட்டு இருந்ததெல்லாம் வேண்டான்னு இங்கே குழுவிலேருந்து உள்கடன் கொடுத்து அதை வரவு செலவு பண்ணி சொல்லிவிட்டோம். கந்து வட்டியெல்லாம் வாங்க வேண்டாம்னு சொல்லி தனியாக தொழில் செஞ்சாங்கன்னா தொழில் என்ன தொழில் செய்கிறாங்களோ அதுக்குண்டான பணத்தையும் குழுவிலேருந்தே கொடுத்து அவங்கள பெண்கள் முன்னேற்றத்துக்காக குழுவிலேருந்து செயல்படுறது. நாங்கள் வர்றதுக்கு முன்னே 2-3 குழு மட்டும் இருந்தது. நாங்கள் வந்ததுக்கப்புறம் 10, 16 குழுவாட்ட சேர்த்தி மக்களை ஊக்கப்படுத்தி குழுவில் இணைச்சி எல்லாத்தையும் குழுவாக செயல்பட சொல்லி செயல்பட்டு 10, 22 குழுவாட்டம் இப்போ இருக்குது. அதில் வந்து சிறப்பாக செயல்பட்ட குழுவுக்கு வந்து எங்களுக்கு மகளிருக்கு சுய உதவி குழுவுக்கு ஒரு தொழில் கூடம் வேணும்னு எங்களுக்கு பரிந்துரை பண்ணாங்க. நாங்கள் வந்து அதை அரசுக்கு பரிந்துரை பண்ணி அந்த மகளிர் மங்கை சுய உதவி குழுவுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலிமா 9.5 லட்சத்துக்கு ஒரு குழு தொழில் கூடம் வாங்கி மங்கை சுய உதவி குழுவுக்கு கட்டி கொடுத்துருக்கோம்.
நாங்கள் கேட்குறது வந்து மெயினாக டிச்சு வேணுங்க. ரோடும் அப்படித்தான் மழை பெஞ்சிட்டா எல்லாம் கொஞ்சம் வதியாக இருக்கிறதுனால ரோடு பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு குறைங்கிறது இந்த ரெண்டு தான்.